Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு வந்துச்சுன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தான சுவையான ஸ்நாக்ஸுங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க, அப்படியே சாப்பிட்லாம். சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிஞ்சாது, எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். மாவு வந்து ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா, ஆப்பத்து சோடா சேர்த்து செய்யும் போது தாங்க போண்டா நல்லா உப்பி வரும். இப்போ இது கூடவே தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து தட்டிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் சேர்த்து செய்யும்போது போண்டா சாப்பிடும்போது சீக்கிரம் ஜீரண சக்தியாகும் நமக்கு. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயத்தை உதுத்து விட்டு நல்லா மாவோடு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க. இப்போ போண்டா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போண்டாவை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போண்டா போட்டுக்குங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்ட போண்டாவை மறுபடியும் மிதமான தீயிலே வேகட்டுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணுங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் ஆகும் ஒரு சைடு வேகிறதுக்கு. ஒரு சைடு நல்லா செவந்து வந்து எண்ணெயினுடைய சடசடப்பால் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம போண்டாவை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை வந்துச்சுன்னா போதுங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. அப்படியே செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே காலி பண்ணிவிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். போண்டா பிச்சு காமிக்கிற பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாகவும் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த போண்டா ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.